சமீபத்தில் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து பேச வச்சது பெரிய சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க சார்? ம்.
மகாவிஷ்ணுன்ற பேரில் ஒருத்தர் வந்து பண்ணது என்னென்னா, அவரோட இன்டென்ஷன் வந்து ரொம்ப அருமையான இன்டென்ஷன். என்னென்னா, நம்ம எங்கே வேணால் தப்பு பண்ணலாம் மேடம். யார் எக்கேடு கெட்டு அவன் குடிச்சிட்டு ரோட்டில் படுத்து கிடக்குறான், அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல, எது வேணால் எப்படி வேணால் இருக்கட்டும் மேடம். ஆனால் பசங்க லைஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் பர்டிகுலராக அந்த ஒரு 6வது 7வதுலேருந்து 12th வரைக்கும் அவங்களுடைய மைண்ட் செட் என்னவோ, அதாவது ஏஜ் ஆஃப் 10 அதுலேருந்து ஏஜ் ஆஃப் 16 17 வரைக்கும் அவங்கள நீங்கள் என்னவோ டிசைன் பண்ணுறீங்களோ அதுதான் அவங்க லைஃப். இதில் என்னன்னா, அவர் வந்து ஆன்மீகம் மஸ்ட்டுன்றாரு. அது இங்கே என்ன ஆகிப்போச்சுன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்னா ஏதோ அது வந்து ஒரு வாந்தி எடுக்கிற விஷயம் மாதிரி ஒன்று இந்த ஈவே ராமசாமிக்கு அப்புறம் உருவாயிடுச்சு. ஆன்மீகம் என்பது என்னன்னா, ஒரு திருமூலர் சொன்னது என்னன்னா, மனிதனை மனிதனாக மதி. நீங்க கடவுளுக்கே போக வேண்டாம், கடவுள் போனாதான் இந்த கடவுளா அந்த கடவுளான்னு வரும். நான் வந்து இயேசுவை பேசுவேன் இல்லையா, அதனால கடவுளை தூக்கி வச்சிருவோம். ஆனால் நம்மளுடைய தமிழ்ல அவ்வளோ பெரிய ஜாம்பவானுங்க திருவள்ளுவர். நீங்க திருவள்ளுவரை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அவர் வந்து சொல்றதை எடுத்தோன்னா அறம், எத்திக்ஸ், மாதா பிதா குரு தெய்வம், ஓகேங்களா? இதை நீங்க வந்து இன்னைக்கு பூமர்னு சொன்னீங்கன்னா சொல்றவனு செருப்பால் அடிக்கணும். மாதா பிதா குரு தெய்வம் அது வரணும், உங்களுக்குள்ள ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி வரணும். நாளைக்கு இப்பெல்லாம் ஏன் ஒரு ஜாப்ல யாருமே தொடர்ந்து எங்கேயுமே இருக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்? ஏன்னா இவனோட ஃபேமிலி லைஃப்லையும் ஸ்கூல் லைஃப்லையும் இவன் ஃபிளெக்சிபிலிட்டியே இல்லை. இவன் மொரட்டுத்தனமா வளர்த்து வச்சிருக்கு இந்த சொசைட்டி. ஜெயிச்சிரு, நம்பர் 1 வா, நம்பர் 1 வா. உங்களுக்கு எங்கேயுமே வந்து அறம் இல்லை, எத்திக்ஸ் இல்லை. வாத்தியாருங்கன்னா வணங்கப்பட வேண்டியவர்கள் இல்லையா? அந்த காலத்துல ஸ்டிக்ல அடிப்பாங்கன்ற பயம் நமக்கு இருந்தது. இன்னைக்கு வாத்தியாருங்க அடி வாங்கிடுவோமோன்ற பயத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். அது எப்படி ஒரு நல்ல கலாச்சாரத்தை உருவாக்கும்? அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த அந்த நான் வீடியோவை பார்த்ததுல நீங்க இதை நானும் ஆசைப்படுறேன். நானும் என்ன ஆசைப்படுறேன்னா, ஆஃப்டர் ஏஐ வந்ததுக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, ஏஐ வந்துருச்சு, உங்களோட அது ரொம்ப பிரில்லியண்டா இருக்கு. ஓகே, நீங்க அதோட பிரில்லியண்ட்டை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வெல்ல முடியாது. அது ரொம்ப ஐக்கியூ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க என்ன பிரில்லியண்டா இருந்தாலும் உங்களுடைய பிரில்லியன்சி பத்தாது உங்க வாழ்க்கைய எதிர்காலத்தில் நடத்திட்டு போக. அப்ப எனக்குள்ள வேற ஒண்ணு தேவைப்படுது. என்ன தேவைப்படுது? எனக்குள்ள ஒரு சக்தி தேவைப்படுது. அந்த சக்தி எதுல வரும்னா அறிவுல வராது, படிப்புல வராது. எதுல வரும்னா, ஃபர்ஸ்ட் என்ன நானே வேல்யூ பண்ணணும், என்ன நான் மதிக்கணும்.
அதுக்காக சிலதை நீங்க கத்து கொடுத்துதான் ஆகணும். என்ன நான் மதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னை சார்ந்து இருக்கிற அத்தனை பேரையும் நான் மதிக்கணும். இந்த மதிக்கிறதுல என்ன வரும்னா ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி, ஒரு லவ் வரும். லவ் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள பவர் வரும். இதை தான் அன்பே சிவம்னு சொன்னதும் லவ் is காடுன்னு சொன்னதும். உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு பவர் வரணுமோ நீங்க முதல்ல அன்பாக இருக்க வேண்டும். எல்லாரு கூடயும் ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கணும். முதல்ல வாத்தியாருங்களை மதிக்கணும், பேரண்ட்ஸுங்களை மதிக்கணும். சொசைட்டில பைக்ல போகும்போது பண்ணக்கூடாது. என்ன அவசரம் உனக்கு? நீ பாருங்க, பைக்ல எவ முகத்திலேயாவது ஒரு கருணை இருக்கா பாருங்க. எல்லாரையும் எளிமையா பாக்குற மாதிரி அதை யார் கிரியேட் பண்ணுது? பசங்களா? பசங்க கிடையாது. நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ப்ரெஷர். நம்பர் ஒன் வா, நம்பர் ஒன் வா, படி படி படி. சின்ன வயசுல அன்பு காட்டியிருப்பீங்கம்மா குழந்தைங்களுக்கு. நீங்க ஒரு 6-7 வயசு ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்றீங்கன்னா அதுங்களை வந்து ஃபோர்ஸ் பண்றீங்க. இப்போ சின்ன வயசுல நீங்க காட்டின அன்பு அதுங்க மைண்ட்ல இருக்காது. அதுங்களுக்கு என்ன மைண்ட்ல இருக்கும்னா நீங்க படி படி டார்ச்சர் பண்ணீங்க தெரியுமா, அது மட்டும் மைண்ட்ல இருக்கும். அதுங்க உங்களை எளிமையா பார்க்கும். அதனாலதான் ஸ்கூல் லைஃப் முடிச்ச உடனே உங்களை அதுங்க வேறையா உங்களை ஹேண்டில் பண்றதுக்கு காரணம். அப்போ ஒரு பேரண்ட்ஸுங்க ஒரு குழந்தைய வளர்க்கணும். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறீங்களான்னு கேட்கிறாரு. அந்த டீச்சர் என்ன கேட்கிறாருன்னா, நாங்க எதுக்கு பண்ணணும்னு அவர் கேட்கிறாரு.
சார், ஆனா அதுல அவங்க பேசியிருக்கிறது என்னன்னா, முன் ஜென்ம பாவ புண்ணியம் தான் ஒருத்தர் மாற்றுத்திறனாளியா பிறக்கிறதுக்கெல்லாம் காரணங்கிறாரு. மந்திரம் சொல்லி மழையை வர வைக்க முடியும்னு இயற்கைக்கு புறம்பானதா தானே பேசியிருக்காரு.
அதனால உண்மைமா, 100% உண்மை. இனிமேதான் இதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரிய போகுது. தமிழன் எவ்வளவு பெரிய ஆளு, இங்க எவ்வளவு பெரிய சக்திகள் இருந்ததுன்னு இனிமேதான் தெரிய போகுது. அந்த விஷ்ணுன்னு வந்திருக்காரு பாத்தீங்களா, அவர் ஆரம்பம் தான். இனிமேதான் உங்களுடைய சக்திகளை நாங்க சொல்ல போறோம். இப்ப நாங்க எங்க சக்தியை சொல்லல. இப்ப அந்த விஷ்ணுன்னு ஒருத்தர் பேசினாரு, அவர் அவர் சக்தியை பேசல. உனக்குள்ள இருக்கு, பாவத்தை பண்ணாத. ஏமா பாவத்தை பண்ணாதீங்கன்னு சொல்றது நல்லதா தப்பா?
பாவத்தை பண்ணாதீங்கன்னு சொல்லலாம் சார்.
சரி,
ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கிறவங்களோ இல்ல பொருளாதார அடிப்படையில வறுமையா இருக்கிறவங்களோ அவங்க போன ஜென்மத்துல பாவம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்றது தவறான விஷயம்.
இல்ல வேற என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் இன்னைக்கு விஜய் 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கும் ஒருத்தன் விசில் அடிச்சுட்டு 200 ரூபாய் கொடுத்துட்டு போறதுக்கு என்ன வித்தியாசம், என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது இயற்கை தானே சார். விஜய் சார் நல்ல படம் நடிக்கிறாரு.
அதுதான் இந்த இயற்கைன்னு சொல்றீங்கல்ல, அதுதான் தீர்மானிக்குது. எதை வச்சு தீர்மானிக்குது? எதை வச்சு தீர்மானிக்குது? உங்களுடைய கர்மா. அதைத்தான் அவர் சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதுல இப்படி நம்ம தப்பு பண்ணா இப்படி ஆயிடும், நல்லதே பண்ணுங்க.
அப்போ மாற்றுத்திறனாளிகள் போன ஜென்மத்துல பாவம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு பாயிண்ட் தப்பு தானே சார்?
என்னங்க இப்ப அது சொன்னதுனால இப்ப மாற்றுத்திறனாளி எல்லாம் தூக்கி குப்பையில போட்டுன்னு சொல்லிட்டாங்களா? அப்படிலாம் அவர் சொல்லிய. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பாவங்களை பண்ணாதீங்க, பாவங்களை சேர்க்காதீங்க, நல்லதையே திங்க் பண்ணுங்க. நல்லதை திங்க் பண்ணீங்கன்னா அது நல்லது நடக்கும். அவர் ஒரு உதாரணத்துக்கு சொல்றாரு.
சார், உதாரணம்னாலும் ஒரு பாப்புலேஷன் ஒரு மாற்றுத்திறனாளிகளை இப்படி பேசுறது தப்பு இல்லையா சார்?
என்னங்க மாற்றுத்திறனாளியா தானே இருக்காரு, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லைல்ல.
ஆமா. இல்ல இல்ல இல்ல.
மாற்றுத்திறனாளி மாற்று கருத்து இல்லையா, மாற்றுத்திறனாளி இருக்காரு. நம்ம என்ன சொல்றோம்னா, நான் நல்லா இருக்கேன், உங்களுக்கு ஏன் இல்லை? கேள்வி வருதா இல்லையா? நான் எனக்கு எப்பவுமே கேட்கிறேன், பயாலஜிக்கல் இல்லம்மா, அது திருப்பி நீங்க பாருங்க, உங்களை சயின்ஸ்ல உங்களை சுருக்குறீங்க பாருங்க, சயின்ஸுக்குள்ள உங்களை அடைக்கிறீங்க.
சார் அது பயாலஜிக்கல் பிரச்சனை சார். அது எப்படி
நாங்க என்ன சொல்றோம்னா, சயின்ஸ்ல அடையாத, அடைச்சிக்காத, நீ இவ்வளவுதான் நான் இவ்வளவுதான். நாங்க என்ன சொல்ல வரோம்னா, வேதம் என்ன சொல்ல வருதுன்னா, எதிர்கால நான் இதுல இறங்கிட்டேன், நான் ஃபுல் சப்போர்ட் அவருக்கு. ஏன் நான் ஃபுல் சப்போர்ட்னா, தமிழர்களை நீங்க முட்டாளா மாத்தி வச்சிருக்கீங்க. ஓகே, திராவிடன்ற பேர்லயும் உங்களுக்கு எல்லாம் இவ்வளவுதான் அறிவு. ஈவே ராமசாமி தமிழ் மாதிரி திராவிடத்தை சொல்லியிருக்காரு, தங்கத்தட்டுல வச்சிருக்கிற மலம்ன்றாரு, திருக்குறள் மாதிரி ஒண்ணு இருக்கு அந்த உலகத்துல. அப்படி பேசி பேசி நம்ம மைண்ட் செட் என்ன பண்ணிட்டீங்கன்னா, நம்மளாம் யூஸ்லெஸ் ஃபெலோ, தமிழர்கள் தகுதி இல்லாதவர்களை கொண்டு வந்து நிக்க வச்சிட்டீங்க. ஆனால் தமிழை இந்த இந்தியாவை ஆளக்கூடியவன், உலகத்தை ஆளக்கூடியவன், 18 சித்தர்கள், 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், அத்தனை தமிழ் சொத்துங்க. இதெல்லாம் நீங்க எங்கேயா காட்டினீங்களா? ஈவே ராமசாமி என்ன பண்ணிருக்கணும் நியாயமா தெரியுமா? திருமூலர் அறிமுகப்படுத்திருக்கணும். டே பைத்தியக்காரனுங்களா, உங்களுக்கு கடவுள் பிடிக்கலன்னு வச்சுங்க. கடவுள்ன்றது என்னன்னா, ஒரு குழந்தை எடுத்தவொடனே ஸ்கூலுக்கு போக முடியாது, ஐ மீன் காலேஜுக்கு போக முடியாது. அது 1வது படிக்கணும், எல்கேஜி யூகேஜில இருந்து படிச்சு போகுது இல்லையா? கோயிலுங்கிறது அவ்வளவுதான், ஒரு 8வது வரைக்கும் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து தன்னை அறிதல், தன்னுணர்தல், நான் யாரு, OMI, ரமணர் கேட்ட மாதிரி பல பேர் கேட்கறாங்க இல்லையா? அதெல்லாம் இங்கத்தி சொத்துமா அது. இது பாருங்க, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு வேல்யூ இருக்குமா. சைனாவை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அது அந்த நாட்டுக்கான சொத்து. வெள்ளக்கார வெஸ்டர்ன் கண்ட்ரி அறிவு அது அவங்களோட சொத்து. இந்தியாவுக்கான சொத்து என்ன தெரியுமா? பாரதத்துக்கான சொத்து நம்ம ஆன்மீகம். உங்களை உணரணும். நீங்க எவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கனா வேணா இருங்க, ஆப்பிள் ஓனர் கடைசியில் என்ன சொல்லிட்டு செத்தாரு? என்னம்மா சொல்லிட்டு செத்தாரு? எதுக்கு நான் இதெல்லாம் சம்பாரிச்சுன்னே தெரியல, ஆப்பிள் ஓனர் சொல்லிட்டு சாவுறாரு. ஓகே, அதனால முதல்ல ஒரு மனிதன் தன்னை அறிய வேண்டும். தனக்கு என்ன இருக்கு, என்ன சக்தி இருக்கு, இதை நீங்க உணர்ந்தாதான் எதிர்காலத்தில் நீங்கள் வாழவே முடியும். ஏன்னா அறிவுக்கு வேலை இல்லை, படிப்பு இன்னும் பெருசா கை கொடுக்காது. ஏஐ வந்துருச்சு, இனிமே பாருங்க, ஒரு 5 வருஷத்துல நிறைய வேலையில இருந்து தூக்குவாங்க. 1000 பேர் செய்யற வேலையை 2 மிஷின் செஞ்சுட்டு போயிடும். அப்ப நீ அப்போ அந்த மாதிரியான கால சூழ்நிலையில உங்களுக்குள்ள பவர் இருக்குன்றதை நீங்க உணர்ந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல வாழ முடியும். அதை அவர் சொல்ல வராரு. அவரு உங்களை நம்பிக்கை கொடுக்கறதுக்காக நாம வந்து ரொம்ப பாவம் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு நடந்துரும், அதனால பாவத்தை குறைங்கன்னு சொன்னாரு. இப்ப அவங்க அந்த பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிறாங்க. அவர் ஓவராலா சொல்ல வர பாயிண்ட் இதுதான். அப்புறம் வாத்தியாருங்களுக்கு, ஸ்கூல் டீச்சருங்களுக்கு வந்து கால் கழுவி விட்டாங்க இல்லையா, அது தப்புலாம், அதெல்லாம் கரெக்டு. நான் என் குரு, நான் ஒர்க் பண்ண டைரக்டர்ஸுங்களை எப்ப பார்த்தாலும் காலை விழுவேன்.
அது ஒரு நீங்க உங்களோட விருப்பம், தனி மனிதரோட விருப்பம். ஒரு குழந்தைங்கள அப்படி பண்ண வைக்கிறதுங்கிறது தப்பு தானே சார்?
ஏங்க குழந்தைங்க அப்பா அம்மால இருந்து பண்ணுங்க, டெய்லி அப்பா அம்மாவை காலில் கும்பிட்டு வர சொல்லுங்க. அந்த குழந்தை எங்க வருது பாருங்க. டெய்லி காலையில எழுந்திரிச்சோன்னு அம்மா அப்பா காலில் விழுந்து அந்த பழக்கத்தை கத்துக் கொடுங்க.
அப்பதான் உங்களுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி வருங்க. நீங்க இங்க சொசைட்டில எவ்வளோ ஃபிளெக்சிபிலிட்டி இல்லைங்க, வீட்லயே உங்களுக்கு ஃபிளெக்சிபிலிட்டி இல்லை. ஏன் டீச்சர் தொட்டா என்ன போ, டீச்சர் காலை தொட்டா என்ன போ, அவங்க தானே எனக்கு மாதா பிதா குரு தெய்வம் சனாதானம். சனாதானத்தோட ஃபர்ஸ்ட் வேர்டு அதுதான். சனாதானம்னா என்ன தெரியுமா அர்த்தம்?
சார் டீச்சரை மரியாதை கொடுக்கலாம் சார். டீச்சரை மரியாதை குறைவா நடத்தணும்னு யாரும் சொல்லல. மரியாதை கொடுக்கலாம். அவங்களுக்கு பாத பூஜை பண்ணணுங்கிறது ஏன் நடக்குது
நீங்க ஏன் சிஎம் பார்த்தா காலில் ஊறீங்க? நீங்க ஏன் காலில் ஊறீங்க?
சார்?
அதுக்கு
அது அவங்களோட அந்த மினிஸ்டரோட விருப்பம், விழுறாரு. ஆனா குழந்தைங்களை ஏன் நம்ம வற்புறுத்தணும்?
குழந்தைங்களா விரும்பி பண்ணும், பண்ணலாம் சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்க அது என்ன ஒன்னா எத்தனாவது வயசு பசங்க, எத்தனை வயசு பசங்க, அதெல்லாம் அவங்களே தான் விரும்பி பண்ணுவாங்க.
ஸ்கூல்ல இருந்து இப்படி ஆர்கனைஸ் பண்றது 6th 7th படிக்கிறது
ஒரு ஒரு இதுல சென்ட் ஆஃப் பண்றதுக்கு அந்த குழந்தைங்களும் அழுது அனுப்புதுங்க. அந்த லவ்மா
ஸ்கூல்ல இப்படி ஆர்கனைஸ் பண்றது, ஒரு விழா மாதிரி ஆர்கனைஸ் பண்றது தப்பு தானே சார்?
ஓ எது இது இப்ப நடத்துனதா?
ஆமா.
அருமை, சூப்பர், இதுதான் கரெக்ட். நீங்க இப்படி பண்ணாதான் எதிர்காலம் உங்களை வணங்கும். இல்லைன்னா நம்ம வந்து ரவுடித்தனமா முரட்டுத்தனமா வேற ஒரு கல்ச்சர் வந்து உள்ள வந்துடும். ஒண்ணுமா, யாருக்கிட்ட எங்க போனாலும் இப்போ கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து ஒரு ஸ்டேஜில் பார்க்குறேன், சிஎம் பக்கத்தில் ஒரு பெரியவர் இருக்கார், ஸ்டாலின் சார் இருக்காங்க, அடுத்து உதயநிதி, அடுத்து பேரன் வராரு, இன்பநிதியா, அவர் அப்படியே பம்புறாரு. தாத்தா முன்னாடி போய் நிக்கிறது அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போறாரு, பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. அதுதாங்க மரியாதை, அதுதாங்க கல்ச்சர். அப்படியே போய் நின்னா எப்படி இருக்கும் அது? அப்ப அதை கற்றுக் கொடுத்துருக்காங்க அவங்க வீட்டுல. அம்மா தயாளம்மா கற்றுக் கொடுத்துருப்பாங்க, துர்கா அம்மா கற்றுக் கொடுத்துருப்பாங்க, பெரியவங்களை மதிக்கணும்டா அப்படின்னு. அதெல்லாம் தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அது வந்து ஸ்கூல்ல இருந்தே நீங்க பண்ணணும். பண்ணா மட்டும்தான் சொசைட்டில நீங்க வந்து அந்த ஒரு உங்களை திட்டினா கூட பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் அப்படி இங்க நிக்கிறாமா, ஏன் எல்லாரும் ட்ரக் எடுக்கிறோம்? எல்லாரும் மீன்ஸ் ஒரு ஒரு 30-40% வந்துருச்சு. ஏன்னா அவனுக்கு ப்ரெஷர் தாங்கல. அங்க போனா அவமானம், இங்க போனா அவமானம், வீட்டுல மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு போது அவனுக்கு என்ன ஆகுதுன்னா, அவனால அவன் சுய கட்டுப்பாடுக்கு அவனால வச்சுக்க முடியல. அப்ப சுய கட்டுப்பாடு எங்க வரணும்னா, எல்லாரும் கூட நான் பிளெக்சிபிளா இருக்கும்போது சரி விடு, திட்டாரு விடு அப்படின்னு போனோம் இல்லையா, அது இப்ப வரமாட்டேங்குது. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நீங்க அவனுக்கு அப்படி கத்தே கொடுக்கல. நீ அப்படியே இரு, இப்படியே இரு, என்னடா அப்படி எவன் பாடியிலையாவது பிளெக்சிபிள் இருக்கா பாருங்க. அதனாலதான் சொசைட்டில வந்துட்டு எந்த ஆபீஸ்லயும் எவனும் தொடர்ந்து வேலை செய்ய முடியல. ஏன்னா ஈகோ, நான் யார் தெரியுமா, நான் யார் அப்படின்னு ரமணர் பேசுனது என்னன்னா, சுயமா உன்னை அறிஞ்சிக்கோ நான் யாருன்னு. ஆனா அதை தூக்கி வெளியே போட்டுட்டு இந்த திராவிடங்கள்லாம் சொல்லி கொடுத்தது நான் யார் தெரியுமா, என் பேர் என்ன தெரியுமா, அப்படிதானே ஆக்கி வச்சிருக்கீங்க. இதே இதுல நீங்க ஆந்திராவுக்கு பங்கு இருக்காது, நான் பார்த்துருக்கேன். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா சினிமாக்கள் ஒரு ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டு. நீங்க அப்பாவை திட்டுற சீன்லாம் ஹீரோக்கள் ஒத்துக்க மாட்டாங்க தெரியுமா? இங்க வந்து தனுஷ்லாம் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க அங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அப்பாவை திட்டுறது, அம்மாவை திட்டுறது, வா போன்னு பேசுறது, இதெல்லாம் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில கிடையாது. தமிழ்ல தான் அந்த கலாச்சாரம். ஸோ இதுங்களெல்லாம் பார்த்துட்டு பசங்க வந்து அவங்க லைஃபு கெடுதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து ஆன்மீகத்துக்கு வந்ததுனால நானும் அதெல்லாம் பார்க்குறேன். ஐயோ பசங்களை எப்படியாவது கரெக்ட் பண்ணிட்டா போதும்டா, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நல்லா இருக்கும். மேடம், என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு 30-40 வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் எல்லா மனிதனுக்கும் என்ன தெரியுமா இருக்கணும் அக்கறை, எதிர்காலத்துக்கு நம்ம என்ன பண்ணிட்டு போறோம். ஏன் ஒரு மரத்தை வச்சுட்டு போன்னு சொல்றான், ஏன் ஒரு மரம் வைங்கன்ற,
மரம் வந்து நிறைய பலன் கொடுக்கும் மக்களுக்கு.
உங்க மனசுலயே அந்த பலன் கொடுக்கறதுக்கான பிளெக்சிபிலிட்டியை வைங்கன்றதுதான்.
அதுக்கு ஆன்மீகம் தான் தீர்வுன்னு நம்ம எப்படி சார் முடிவு பண்ண முடியும்?
100% ஆன்மீக தவிர வேற எதுவுமே. ஏன் சர்ச்சுக்கு போறீங்க? ஏன் தர்காவுக்கு போறீங்க?
அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் சார்.
ஏன் என்னங்க என்ன விளையாடுறீங்களா? சர்ச்சுக்கு கேட்டா அது அவங்க
கோயிலுக்கு போறது தனிப்பட்ட விருப்பம் சார், யாரும் போக வேணாம்னு சொல்லல.
நீங்க ஆன்மீகன்றது என்ன?
அரசாங்கம் நடத்துற பள்ளியில ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த கண்டக்ட் பண்ணணுங்கிறத கேட்கிறோம்.
தப்பே கிடையாது. அந்த காலத்துல உங்களுக்கு ஸ்கூல்ல நீங்க எல்லாம் இப்ப உங்களுக்கு தெரியாது, மாரல் கிளாஸ்னு ஒண்ணு இருக்கும். ஒரு மணி நேரம் இதுவே நடத்துவாங்க. ராமர்
நீதி நெறி மாரல் கிளாஸ் நடத்துறதையும் ஆன்மீகத்தையும் எப்படி சார் நம்ம கம்பேர் பண்ண முடியும்?
எல்லாம் ஒண்ணுதானம்மா. இதை பாருங்க, திருப்பி நீங்களே தெரியல பாருங்க, உங்களுக்கே தெரியல பாருங்க.
சார் மாரல்ங்கிறது ஒரு ஹியூமன் பீயிங்.
நீதி ஆன்மீகம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவர் என்ன சொன்னாரு? ஆன்மீகம் என்ன சொன்னாரு?
அவர் வந்து போன ஜென்மம் புண்ணியம் தான் ஒருத்தர் வந்து
அது இல்லம்மா, ஆன்மீகத்தை என்னன்னு சொன்னாரு அவர். அவர் சொன்ன ஆன்மீகம் என்ன? அவர் சொன்ன ஆன்மீகம் சக மனிதனை எப்படி மதிக்கிறது, சக மனிதனை எப்படி உயர்த்துறதுன்றது தான் ஆன்மீகம்னு சொல்றாரு. சரிங்களா? அவர் அந்த ஃப்ளோல வந்த ஒரு டயலாக் அது. அந்த நிறைய பேசிட்டு வர்றாரு, அதுல ஒரு டயலாக் அதை மட்டும் புடிச்சுக்கிட்டீங்க. அவர் சொல்ல வர்றது எதிர்காலத்தில் இளைஞர்கள் உங்களை நீங்களே சக்தியா மாத்திங்க, மாத்திக்கிறதுக்கு தான் நான் வந்து இங்க நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து அவரு அதுல மறுபிறவி இன்னொன்னு சொல்ற, இதுல ஏன் இவ்வளவு சிக்கல்னு, உங்களுக்கு கிறிஸ்டியானிட்டிலையும் இஸ்லாமியர்கிட்ட மறுபிறப்பு கிடையாது. ஆனா இந்துக்கள்ல நம்பிக்கை உண்டு. நம்மளுடைய அந்த காலத்துல இருந்து தாத்தா சொத்தை பேரனுக்கு எதுக்கு தெரியுமா எழுதி வைக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? தாத்தா சம்பாரிச்சு வச்சிருப்பான், பேரனுக்கு எழுதிட்டு போவான். அர்த்தம் என்ன தெரியுமா? அவன் திருப்பி பிறக்க போறானா, நான் திருப்பி பிறக்க போறேன், நான் தான் அனுபவிக்க போறேன். அதனாலதான் தாத்தா சொத்து பேரனுக்குன்னு எழுதுவாங்க. சோ அப்படி மறுபிறவி என்பது நம்மளுடைய இந்து கலாச்சாரத்தில் உள்ள நம்பிக்கை. நம்ம அளவுக்கு அவங்களுக்கு இந்த நாலேஜ் எல்லாம் கிடையாது. ஓகே, இது வந்து 10,000 வருஷம் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்ச ஒரு மதம் இது. இதெல்லாம் இப்ப வந்த மதமா? 1500 வருஷத்துக்கு முன்னாடி இவரு நபிகள் நாயகம் வராரு, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஜீசஸ் வராரு, 2500 வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் வராரு. புத்தர் மறுபிறப்பை ஒத்துக்கிறாரு தெரியுமா உங்களுக்கு? அவர் மறுபிறப்பை ஒத்துக்கிறாரு. எல்லா மதங்களும் மறுபிறப்பை ஒத்துக்கொள்கிறது. சோ மறுபிறப்பு நான் சொல்லும் போது என்ன வரும்னா, எனக்கு தண்டனை உண்டுன்னு ஒரு பயம் வந்தா நான் ஒழுங்கா இருப்பேனா இல்லையாமா சொல்லுங்க? நான் ஒழுங்கா இருப்பேன், எனக்கு எந்த தண்டனையும் இல்லை, இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு போலாம்னா நான் எதை வேணா பண்ணுவேனே. அதுதான் இங்க இருக்கிற தப்பு. உங்களுக்கு ஒரு பயத்தை நான் உருவாக்கணும்னா மறுபிறப்பு இருக்குப்பா, நீ செய்யற எல்லாத்துக்கும் அக்கௌண்ட்ல ஏறிக்கிட்டே இருக்கும். அவர் நல்லா இருக்காருன்னா அவர் போன ஜென்மத்துல அவர் நல்லது பண்ணியிருக்காரு, விஜய் வந்து நல்லது பண்ணியிருக்காரு, அதனால அவருக்கு அவ்வளவு பெரிய லைஃப், நீயும் நல்லது பண்ணு, இப்ப இல்லைன்னா கூட அடுத்த ஜென்மத்துக்கு வரலான்னு ஒரு கான்பிடென்ட் தரது தான் அந்த ஒரு தாட்டு. நீங்க அதுல வந்து உங்களை ஹர்ட் பண்றதா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சூட்சமம் இதுதான். எங்க மதத்துல அவர் பேரை சொல்ல கடைசி வரைக்கும் சொன்னார் அவர் பேரை, ஏன்னா அவர் கிறிஸ்டின்.
அவர் கிறிஸ்டின், அவருக்கு கிறிஸ்டின் மதத்துல நம்பிக்கை இல்லை. ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
மதம் இல்ல சார், எந்த மதத்தை சேர்ந்தவங்களா வேணாலும் இருக்கட்டும், ஒரு அரசாங்கம் பள்ளியில இந்த மாதிரி ஆன்மீக போதனைகளை கொடுக்கறது தப்பு தானே சார்? அவர் மோட்டிவேஷன் பண்ண தான் கூப்பிட்டுருக்காங்க.
முதல்லாம் இருந்ததுமா, நாங்களாம்
ஸோ
மோட்டிவேஷன்ல தானே இது வருது மேடம். மோட்டிவேஷன்ல தான் அவரு, நீங்க நல்லதே பண்ணுங்க, நல்லது பண்ணா நல்லது கிடைக்கும், கெட்டது பண்ணா கெட்டது கிடைக்கும், மறுபிறப்பு இருக்கு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. என்ன எக்ஸாம்பிள் சொல்றாருன்னா, ஓ இப்படிலாம் இருக்காங்களே, எனக்குள்ள கேள்வி வந்து ஏன் அவருக்கு எனக்கும் வந்தது, என்னடா ஒருத்தன் நல்லா அம்பானியா இருக்கான், ஒருத்தன் ரோட்ல பாவமா சுத்திட்டு இருக்கான், இது என்ன கணக்கு இது? அப்ப நீங்க அங்க பாவ கணக்கு ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். எப்படி அவருக்கு மட்டும் பிளஸ் பண்றது? எப்படி இயற்கை இயற்கை எங்க ஏன் இல்ல அம்பானியோட பிள்ளை ஆனந்த் அம்பானி ஏன் பிறக்கும் போது பணக்காரனா பிறந்தான்?
உழைப்பு தானே சார். எல்லாரும் பறக்கும் போதேவா சார் அம்பானியா பறக்குறாங்க?
ஏன் நான் பிறக்கல? ஏன் நீங்க பிறக்கல? அப்போ நம்ம ஒரு கணக்கு இருக்கு. அந்த கணக்கை இதுதான் மேடம் திராவிட வந்து உங்களை வந்து எல்லாத்தையும் மறுத்துரு.
இல்ல சார், நம்ம யோசிச்சு பார்த்தா எல்லாருக்கும் பகுத்தறிவோட யோசிச்சு பார்த்தா நமக்கே புரியும் சார்.
மறுக்கிறது என்னங்க உங்களுக்கு பகுத்தறிவு? யாருங்க பகுத்தறிவு? ஏன் வீட்டுக்குள்ள கோயிலுக்கு அனுப்புறீங்க ஒய்ஃப? என்ன பகுத்தறிவு?
அது அவங்க ஒய்ஃபோட தனிப்பட்ட விருப்பம் சார்.
அப்பதீங்களா? அப்ப உங்க வீட்டுக்குள்ளேயே உங்களால மாத்த முடியல
யாரும் மாத்தணும்னு சொல்ல சார், அவங்கவுங்க விருப்பம் அவங்கவுங்க பண்ணணும்.
பாருங்க. அப்ப நாங்க சொன்னா மட்டும் தப்பு அப்படிதானே? நாங்க சொல்லக்கூடாது, உங்க வீட்டுல நீங்க பண்ணிக்கலாம் அப்படிதானே? என்னம்மா இது? சொன்னா எல்லாம் சொல்லுங்க, நோ சாமின்னு சொல்லுங்க, நான் இது எதுவுமே இல்லை பகுத்தறிவு தான் சொல்லுங்க. அது சொல்ல மாட்டேங்கிறீங்க, எங்களை மட்டும் சொல்றீங்க. எல்லாருக்கும் ஓப்பனா சொல்லுங்க. நமக்கு ஒன்னே ஒண்ணுதாம்மா, எதிர்கால இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். ஒரு ஒரு தலைவனுக்கான ஒரே எண்ணம். எதுக்கு நான் விஜயை சப்போர்ட் பண்றேன் தெரியுமா? எதுக்கு விஜய் வந்து வருவார்னு சொல்றேன் தெரியுமா? எதிர்காலத்தில் அவர் படிக்கிற பசங்க நல்லா வரணும்னு அங்கிருந்து அவர் ஸ்டெப்பை முதல் ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. ஓகே, அப்போ இவர் வந்தார்னா எதிர்காலத்துல பசங்களுடைய லைஃபை டேக் கேர் பண்ணிக்குவாரு. அதுதான் முதல் குவாலிட்டி. விஜயை நான் சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சது காரணமே அதுதான். அதுக்கப்புறம் தான் நான் அவரை சப்போர்ட் பண்ணி பேசினேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் ரஜினி சார் தான் பேசுவேன். அது மாதிரி இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், அது டிஎம்கே ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், எதிர்கால இளைஞர்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருக்கணும். வேற நீங்க எதை வேணா பண்ணுங்க. எங்களை 40 50 விட்டுருங்க, அதுங்க என்னமோ தண்ணியை அடிச்சு கெடை கெட்டு போட்டோம், அது கூட பரவாயில்ல, அதையும் பார்க்க வேண்டியது உங்க பொறுப்பு. ஆனால் எதிர்கால இளைஞர்களை எப்படி நம்ம கைட் பண்றோம் போது அவர் இன்னொன்னு சொன்னார் இல்லம்மா, பகவத்கீதையிலிருந்தும் குரான்ல இருந்தும் பைபிள்ல இருந்தும் நான் எடுத்து பேசுறேன்னு சொல்றாருல்ல. அவர் ஒன்லி அவர் ஆன்மீகம்னு சொல்லி வெறும் இந்தியா சொன்னாரு, அதையும் சொல்றாருல்ல. அவர் ஒரு காமனா தான் வந்திருக்காரு. அவர் அதுல ஒரு வார்த்தை டங் ஸ்லிப்பா இருக்கலாம். அந்த மாற்றுத்திறனாளி அங்க ஒரு மாற்றுத்திறனாளி காயப்படுத்திருக்கு. அதனால அந்த மாற்றுத்திறனாளி அதை சார் அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கன்னா ஓவர், இல்ல இல்ல நீங்க அப்படிலாம் பேசக்கூடாதுன்னு பேரே சொல்லாம இருக்கும்போது தானே அது. ஆமா சார் நான் சோன் சோ எங்க கிறிஸ்டியானிட்டியில மாட்டு மதத்துக்கு நம்பிக்கை இல்லை சார் பேசாதீங்கன்னா அவர் அதுக்கு கவுண்டர் கொடுத்துருப்பாரு. அவர் அங்க பிரச்சனையை உருவாக்குனது யார்? அவர் தானே. பேச விடாம பண்ணி அது ஒரு சீனாக்குனது யார்? அவர் தானே.
ஸோ மாற்றுத்திறனாளிகளை அவர் காயப்படுத்தி இருந்தால் அவர் சார்பாக நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஏன் மன்னிப்பு கேட்கிறேன்னா, நானும் ஆன்மீகவாதி. ஓகே. அப்புறம் இன்னொரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கு, தெலுங்குக்காரன் அப்படின்னு. ஆன்மீகம் பேசும்போது, நல்லது பேசும்போது எந்த மொழி பேசினாலும் தப்பு இல்லை. நான் போய் ஆந்திராவில் பேசலாம். நான் இந்தியா நல்லா இருக்கணும்னு தான் பார்க்கணுமே தவிர, தமிழர்கள் மட்டும் நல்லா இருந்து ஆந்திரா கெட்டு போனால் நாளைக்கு அவன் உள்ள பூந்துருவானே. அப்போ எல்லாமே ஒட்டுமொத்தமாக நல்லா இருக்கணும். அதனால எனக்கு அதுலேயும் வந்து இது இல்லை. இன்னொன்று சொல்கிறேன், இது எல்லாமே செட்டப் பண்ணுறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? நான் சோசியல் மீடியாவில் பார்த்து ஆடி போயிட்டேன். என்னன்னா, விஜயை பற்றி வெளியே பேசாமல் இருக்கிறதுக்கு பத்த வை வேற ஒரு பட்டாசுன்ட்டு இந்த பட்டாசை பற்ற வச்சுட்டாங்க. ஏன்னா அவர் வந்து அவர் மினிஸ்டர், எஜுகேஷன் மினிஸ்டரோட ஃபோட்டோ எல்லாம் இருக்கு அவர். ஓகே. ஸோ அப்போ வந்து சேர்ந்து நடத்துகிற நாடகமானு கேட்டுட்டு இருக்கானுங்க. நாம இவ்வளோ ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோம். உண்மையிலே அது பார்த்தீங்கன்னா அது பற்ற வச்ச பட்டாசு, விஜய் ஆஃப் பண்ணுறதுக்காக பற்ற வச்ச பட்டாசுன்றாங்க. அது பற்ற வச்ச பட்டாசோ இல்லையோமா, ஒன்றே ஒன்று, பசங்களை நீங்கள் டேக் கேர் பண்ணுங்க. நீங்கள் அதை பண்ணிட்டாலே மாமா ஜெயிக்கிறது தோக்கிறது அது விட்டுருங்க. ஆனால் ஒவ்வொருத்தர் பின்னாடியும் ஒரு கர்மா இருக்குது. நீங்கள் அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு புரியாது, நான் அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு சிசிடிவி கேமரா எல்லார் பின்னாடியும் இருக்குது. என் பின்னாடி அது இருக்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் அங்கேருந்து தப்பிக்கவே முடியாது. அது இல்லாத இடமே இல்லை. சிசிடிவி இல்லாத இடமே இல்லை. அந்த சிசிடிவிக்கு பேர் என்ன தெரியுமா? தர்மம். நீங்கள் அங்கே அந்த தர்மத்தால் தான் மழை பெய்யுது, பூமி கரெக்டாக சுற்றின்னு இருக்குது. அதுக்கு பேர் தர்மம். அது எல்லாரையும் நோட் பண்ணுது. நீங்கள் உங்களுக்கு பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய கர்ம ஆசையிலையும் உங்களுடைய பூர்வ ஜென்மத்தில் பண்ண புண்ணியங்களாலும், ஆசை தான் மெயின், ஆசையால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறேன்னா அது பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டுங்க, வருங்கால ஜென்ரேஷனை பாதுகாத்துருங்க. அதுங்களை தண்ணி அடிக்க. ஏன்னா இன்னைக்கு 10வது 12th 12 13 வயசு பசங்களே நம்ம பார்க்குறோம்ல வீடியோவில், பொண்ணுங்கள்லாம் வந்து பீர் பாட்டிலோட பார்த்தோம் நம்ம. அதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருந்தது. அதெல்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு நீங்கள் இஸ்லாமியரை கூப்பிட்டு கிளாஸ் எடுங்க. வெறும் இந்துக்களை ஏன் எடுக்கிறீங்க? இஸ்லாமியரை கூப்பிட்டு நல்லதை சொல்லுங்க, கிறிஸ்டினை கூப்பிட்டு சொல்லுங்க, நல்லதை மட்டும் சொல்லுங்க. அவங்கள வந்து சமுதாயத்துக்கு பொறுப்பானவர்களா மாற்றக்கூடிய வேலையை யார் செய்தாலும், எந்த மதம் செய்தாலும், ஆனா அங்க திருப்பி மதம் உள்ள நுழையக்கூடாது. இப்போ ஒரு இந்து போயிட்டு என்ன பண்ணுவாருன்னா, இப்போ அவர் போனார்ல, மதமா இருக்குன்னு சொன்னாரா? ஆனா ஒரு கிறிஸ்டின் அங்க உள்ள போனாருன்னா அந்த வேலையில தான் இறங்குவார். எத்தனை பேர் இருக்காங்க அப்படியே கணக்கு போடுங்க, ஓ அப்படின்ட்டு அவர் மைண்ட் அதுக்கு வேலை செய்யும். ஆனா எந்த ஒரு இந்தும் இன்னொரு இண்டை மதம் மாற்ற ட்ரை பண்ணவே மாட்டாங்க. அதனால நாங்க ஆன்மீகத்தை பேசுறதுக்கு எங்களுக்கு மொழி உரிமை உண்டு. நாங்கள் யாரையும் மதம் மாற்ற மாட்டோம். எங்க கிட்ட இருந்து யாரையும் போக விடாம பாதுகாக்கிறது எங்க வேலை. ஏன்னா இந்த ஆன்மீகத்தில் கட்டுப்பாட்டுக்குள்ள இந்தியர்கள் இருக்கும் வரை, தமிழ்நாடு இருக்கும் வரை, தமிழ்நாடு இந்தியாவை ஆளும், இந்தியா உலகத்தை ஆளும். ஓகே, கமலா ஹாரிஸ் வரப்போறாங்க, கன்ஃபார்மாக அவங்க தான் வரப்போறாங்க. இதெல்லாம் ஒரு கணக்கில் நடக்குது, புரிஞ்சுங்க. ஒரு கணக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனி வேதம் வேற வேற வேலையெல்லாம் செய்யும்.